பலவிதமான பிரச்சனைகளை நம்மளை தாக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் தாக்குறதுனால அது வேலை செய்கிற இடத்துலேருந்து வரலாம், தொழில் செய்கிற இடத்துலேருந்து வரலாம், வீட்டிலேருந்து வரலாம். நம்ம இந்த சூழ்நிலைகளுக்கு நடுவே எவன் ஒருவன் ஜெயிப்பான், சக்ஸஸ் ஆவான் அப்படிங்கிற உணர்த்தது தான் இந்த கதை. சிறப்பாக அதை பார்த்து செயல்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கிற ஆள் நீங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதைக்குள்ளே போகலாங்க. கஷ்டப்பட்டு காசு சேர்த்தான். சரி, எப்படியாவது தாத்தாவோட ஆசையை ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போட்டுடலான்னு சொல்லி கஷ்டப்பட்டு காசு சேர்த்துனா முடியல. மனசில் ஒரு வருத்தம், ஏன்னா ஹாஸ்பிட்டல் செலவு வந்துருச்சு. சரி, அப்படி தான் இல்லை, ஏதோ அந்த தேவதைக்காவது ஒரு சாப்பாடுக்கு நம்ம வழி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு இடத்துல போனால் அந்த பணத்தையும் சேர்த்து வச்சான். அதுவும் முடியல. கஷ்டப்பட்டு உழைக்கிறான். ஆனால் அவங்க தாத்தாவோட கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியுமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டான். இந்த மாதிரி நேரத்தில் தேவதை சொல்லுது, எனக்கு இன்னைக்கு உன்னோட சாப்பாடு பிடிச்சிருந்தது, நான் சாப்பிட்டேன், உனக்கு செல்வத்தை கொடுத்துட்டேன், போய் வா மகனே அப்படின்னு சொல்லிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிட்டான்.